பக்தி மாதமான Purattasi மாசம் முடிஞ்சு ஐப்பசி ஒன்றாம் தேதி நேற்றைக்கு பிறந்துச்சு. அசைவ பிரியர்கள் கடந்த ஒரு மாசமா விரதமிருந்து அசைவ உணவை தவிர்த்து வந்தாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தீபாவளி என்பதால இறைச்சி கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுது. ஆட்டுக்கறி கிலோ தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனையாச்சு. கடந்த மாதம் வெறிச்சோடி கிடந்த கறிக்கடைகளில் மக்கள் வரிசை கட்டி நிற்கிறாங்க. வியாபாரம் களை கட்டுது. Madurai மீன் மார்க்கெட்ல வஞ்சரம் கிலோ அறுநூற்றி ஐம்பது முதல் எழுநூறு ரூபாய்க்கும், சங்கரா மீன் முன்னூறு முதல் முன்னூற்றி ஐம்பதுக்கும், பன்னி சாத்தான் மீன் முன்னூற்றி ஐம்பது, பாறை முன்னூற்றி ஐம்பது, கனவா வகை மீன்கள் இருநூற்றி ஐம்பது, நெத்திலி மீன் இருநூறு, நண்டு எண்ணூற்றி அறுபது, கொடுவா அறுநூற்றி நாற்பது, விலா மீன் அறுநூற்றி நாற்பது, வெள்ளப்பாறை ஐநூற்றி இருபது, நகரை நானூற்றி எழுபது, மண் பாறை ஐநூற்றி இருபது, ஓளி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாச்சு. இறைச்சி கடைகள், மீன் கடைகளில் மக்கள் ஆர்வமா வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சக்க போடு போடு ராஜா, உன் காட்டுல மழை பெய்யுது, சட்டப்படி தொட்டு பேசு, நீ பயந்தால் என்னாவது என்ற சிவாஜி நடித்த பாடல்தான் நினைவுக்கு வருது என அசைவ பிரியர்கள் மனம் திறந்தாங்க.